அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. இன்று அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு கடகலக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்கள் குடும்பத்தில் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குது. அதே போல் நீங்கள் வாங்கின கடன் அப்படிங்கிறது அடைக்கவே முடியல, அந்த கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அதோடு நீங்கள் நினச்ச விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு நல்லதாக நடக்கலை. சுபகாரியங்கள் கைகூடி வருது, ஆனால் அது தட்டி போயிட்டே இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கான பலன்கள் தேவைப்படுதுங்க. நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி அவர்களுடைய தொலைபேசி எண் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த எண்ணுக்கு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்கள் அனைத்தும் சுமூகமானதாக நடக்கும். உங்கள் வீட்டில் விருந்தினர் வருகை காரணமாக இன்று நீங்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். அவர்களுடன் சேர்ந்து மகிழக்கூடிய வாய்ப்பு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் காரணமாக பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு காணப்படுகிறது. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். மற்றவர்களுடன் பேசும்போது பாதகமான விளைவுகள் ஏற்படா வண்ணம் வார்த்தைகளை கவனித்து பேச வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் குறைந்த அளவு திருப்தியே காணப்படுகிறது. தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பதட்டமான மனநிலை காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. நல்ல புரிந்துணர்வுக்கு நட்பான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை லாபம் தரக்கூடிய வகையில் அதிர்ஷ்டகரமானதாக இருக்காது. தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக இந்த நாள் அர்த்தமுள்ளதாக மாறும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. பற்களை நன்கு பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பு.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நாளாக உங்களுக்கு காணப்படலாம். சவால்கள் நிறைந்து காணப்படும் நாள் என்பதால் உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். மனக்குழப்பங்களை நீக்கி தெளிவாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படுகிறது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான உணர்வுகள் காரணமாக துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இதனால் உறவில் அமைதியும் திருப்தியும் நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் கணிசமான தொகையை சேர்க்கக்கூடிய வாய்ப்பும் குறைவு. அதிர்ஷ்டமும் உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிற்று வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளில் வெற்றி கிடைக்கும் நாளாக அமையலாம். உங்களுடைய நேர்மறையான முயற்சி மூலமாக மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை உணரக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திறமை மூலமாக செயல்களை சிறப்பாக ஆற்றுவீர்கள். தொடர்ந்து கடின முயற்சி செய்து திறமைகளை மேம்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு குறைந்து காணப்படுகிறது. இதனால் உறவில் திருப்தி நிலையானதாக இருக்காது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படலாம். இந்த பணத்தை ஆடம்பர பொருட்கள் வாங்க பயன்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆற்றல் காணப்படுகிறது. எனவே இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. அன்றாட செயல்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். பிறரிடம் உரையாடுவதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து உரையாடுவது நல்லது. பிரார்த்தனை மூலமாக மன ஆறுதல் கிடைக்கலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். பொறுமையாக விஷயங்களை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். உங்களது துணையிடத்தில் எதிர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. நெருங்கிய நபர் ஒருவருடைய திடீர் மருத்துவ செலவை சந்திக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. கண்களுக்கு மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உடன் பிறந்தவர்களால் இன்று தொல்லையும் பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. கடினமாக உழைத்தாலும் உங்களது உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம் கிடை நன்மதிப்பும் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது அமைதியை கடைபிடிப்பது நல்லது. சில சமயங்களில் அமைதியை இழக்க நேரிடலாம். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. பொறுப்புகள் அதிகரிக்கும் காரணத்தால் அதிகம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கழுத்து விறைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது லட்சியங்களை அடைவதற்கு சாதகமான நாள் அல்ல. கவலையுடன் இன்று காணப்படுவீர்கள். நீங்கள் சமயோஜித புத்தியோடு இன்று செயல்பட வேண்டும். உங்களது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக சோர்ந்து போவீர்கள். எனவே பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். அப்போதுதான் அதற்கு உரிய பலன் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வீர்கள். உறவின் நல்லிணக்கம் பேண இத்தகைய உணர்ச்சிகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமானதாக இருக்காது. பணத்தை முடிந்த அளவு சேமிக்க நீங்கள் சிந் சிக்கனமான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க காரமான சூடான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முயற்சிகளில் வெற்றி அடைய இன்று நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். நீங்கள் வெற்றி பெறுவதற்கு தன்னம்பிக்கை அவசியம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன் நன்மதிப்பை பெறுவீர்கள். நல்ல பலன் காண பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளும் போது உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். பணிக்கு தகுந்த அங்கீகாரமும் நன்மதிப்பும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாகவும் நேரடியாகவும் நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமானதாக அமைகிறது. இன்று உங்களது வங்கி இருப்பு உயரும் வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்கும். உங்களது இலக்குகளை குறைந்த முயற்சியில் செய்து முடிப்பீர்கள். புதிய முதலீடுகள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கலாம். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தின் இன்று சுமூகமான பலன்கள் கிடைக்கும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைந்து செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. இதனால் துணையிடத்தில் மகிழ்ச்சி காண்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணவரவு காண இன்று உங்களுக்கு காணப்படலாம். குடும்ப அபிவிருத்திக்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த மனநிலை மற்றும் புத்துணர்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக இருக்காது. நீங்கள் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் கடைபிடிக்க வேண்டும். எது நடக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது சிறப்பானது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக அதிருப்தி காணப்படலாம். மேலதிகாரிகளுடன் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். இன்று பணிகள் அதிகமாக காணப்படுவதால் ஓய்வு கிடைப்பது அரிது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படலாம். இதன் காரணமாக துணையுடன் நல்லுறவு பராமரிப்பதை கடினமாக உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. நிதியை பொறுத்த முக்கிய முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்க்க வேண்டியது நல்லது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் இருக்காது. மனக்குழப்பமும் வளர்ச்சியும் தடையை ஏற்படுத்தலாம். இது உங்களுக்கு பாதகமானதாக இருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்திகரமான பலன்கள் காணப்படாது. அதிக வேலை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். எனவே இன்று மகிழ்ச்சியுடன் இருக்க நட்பான உறவை பகிர்ந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைவாக காணப்படலாம். பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பணப்பற்றாக்குறை காரணமாக உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. அஜீரண கோளாறு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நம்பிக்கை நிறைந்து காணப்படும் நாள். கடின உழைப்பிற்கு வெற்றி கிடைக்கும் நாள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்தியான சூழல் காணப்படும். கடினமான உழைப்பின் மூலமாக நட்பெயரும் நன்மதிப்பும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு உற்சாகமாக இருப்பீர்கள். துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. பணத்தை பண தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றல் காரணம் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. இன்று முழுவதும் சிறப்பான ஆரோக்கியத்தோடு இருப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால்